பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் தமிழ்நாடு வளர்ச்சி பாதை கொண்டு செல்லப்படுவதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இந்த சைட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை செங்கல்பட்டு அந்த நேஷனல் ஹைவேலேருந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து உத்திரமேரூர் எடுத்து மானாமதி வரக்கூடிய அந்த ஃபோர்வே பைபாஸ் வேலை வந்து மானாமதி கூட்டுரோட்டு வரைக்கும் வேலை நடக்குதுங்க. அங்கே வந்து ஒரு ஷிப் கார்டு ஒன்று அலாட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து ஃபோர்வே பைபாஸுங்க இது வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த புக்கத்தூரில் இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வரும். 37 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4 லட்ச ரூபா சொல்கிறாரு ஓனர். வந்து ஒரு சென்டின் விலை 4 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இந்த ஸ்டாப் பார்த்த தண்டரக்கூட்டூர் பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் செங்கல்பட்டு, கிளாம்பாக்கம், மாதவரம் எல்லா பஸ் தடமும் வந்து இந்த கோட் ரோட்டில் தான் நின்று போவோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு. 37 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. இந்த சைட்டு வந்து ஊரை ஒட்டி தான் இருக்குது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 100 120 அடி வருதுங்க. இந்த 120 அடியில் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குதுங்க. இதாங்க ஃபுல் பவுண்ட்ரி. இடம் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 37 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு 110 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. அருமையான சைட்டுங்க. சைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இதாங்க சைட்டு. இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தான். அதனால் 110 அடி ஃப்ரண்டேஜ் வருது. இது தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குதுங்க. 110 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. ஒரு சென்டின் விலை 4 லட்ச ரூபா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.